ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one eight eighteen, shloka number one six sixteen, ஷோடச ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் து யஹ பஷ்யத்யக்ருத புத்தித்வாத் ந ச பஷ்யதி துர்மதிஹி. பதச்சேதம் எழுதுங்கோ. தத்ரைவம், தத்ர ப்ளஸ் ஏவம், பஷ்யத்யக்ருத, பஷ்யதி ப்ளஸ் அக்ருத. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. தத்ர ஏவம் சதி, அது அப்படி இருக்க, அக்ருத புத்தி துவாத் மனத்தெளிவின்மை காரணமாக, யக யார், கேவலம் ஆத்மானம் து இறைவனை, கர்த்தாரம் கர்த்தாவாக, பஷ்யதி காண்கிறானோ, சக துர்மதி அந்த மூடன், ஒரு கன்ஜங்ஷன் உண்மையை, ந பஷ்யதி காண்பதில்லை. இப்போது அந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அது அப்படி இருக்க மனத்தெளி மனத்தெளிவின்மை காரணமாக யார் இறைவனை கர்த்தாவாக காண்கிறானோ அந்த மூடன் உண்மையை காண்பதில்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.